வணக்கம் தலைமைகளே. இந்த இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான சமாதான ஒப்பந்தம் என்ன ஆயிற்று? நான் இன்னைக்கு வந்து புதன்கிழமை அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை பேசிட்டு இருக்கேன். புதிதாக நடந்த நிகழ்வுகள் இந்த விஷயத்தில் என்ன? இப்போ வந்து எகிப்து தலைநகர் கத்தாரில் ஷர்ம் எல் ஷேக் அப்படிம்பாங்க, அது ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் மாதிரி. அனைத்து சமாதான பேச்சுவார்த்தைகள் இதுக்கு முன்னால் அங்கே தான் நடந்துச்சு, அங்கே தான் நடந்துட்டு இருக்கு. இதில் புதுசாக இப்போ எகிப்துக்கு கூட்டணியாக இப்போ அந்த தரப்புல ஹமாஸ் தரப்புல ஹமாஸ் தலைவன் கலீல் அல் ஹயா தலைமையில் ஹமாஸ் குழு வந்திருக்கு. அவர்களுக்கு உதவியாக எகிப்து இருந்தது. இப்பொழுது அதில் கத்தார் இணைந்து கொண்டிருக்கிறது, துருக்கியும் இணைந்து கொண்டுள்ளது. இந்த நாலு நாடு நாலு பேர் சேர்ந்து தான் ஹமாஸ் தரப்புல வந்திருக்காங்க பேச்சு நடத்துறதுக்கு. இஸ்ரேல் தரப்புல இஸ்ரேல் தனியான நாடாக அவர்களுடைய புள்ளியியல் அமைச்சர் ரோன் டார்மர் ரான் டார்மர் தலைமையில பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு நாள் முடிஞ்சது, மூணாவது நாள் பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து உறுதியான நிலைப்பாடு எடுக்கல. அதுக்கு சில காரணங்கள் வந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து அதில் வந்து ஹமாஸ் நூறு சதவீத எதிர்கால உத்தரவாதம், திரும்ப வந்து இஸ்ரேல் எங்களை தாக்கக்கூடாது, போருக்கு வரக்கூடாது என்று நூறு சதவீத உத்தரவாதத்தை அமெரிக்காவிடம் அமெரிக்காவிடமிருந்தும் இந்த பிரச்சனையில பேசுகின்ற நாடுகள் மேற்கத்திய நாடுகள் இருந்துமே நூறு சதவீத எழுத்துப்பூர்வமான மாற்ற மாற்ற இயலாத உத்தரவாதத்தை கேட்குறாங்க முக்கியமாக. அதுக்கப்புறம் அவருடைய கோரிக்கை என்ன வருதுன்னா, அவர்கள் வந்து அவர்கள் தரப்பில் வந்து யாஹ்யா சின்வார், முன்னாள் ஹமாஸ் தலைவன், இந்த நடமாடும் சவக்குழின்னு சொல்லுவேன், நடந்தாலே பேசினாலே பிணங்கள் விழும், அப்பேற்பட்ட ஆள். அவனுடைய பிணம் வந்து இப்போ இஸ்ரேலில் தான் இருக்கு. அவனை கொன்னோடனே அந்த பிணத்தை இஸ்ரேல் கொண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹமாஸ் தலைவனாக வந்த அவனுடைய தம்பி முகமது சின்வார், அவனுடைய பிணமும் இஸ்ரேலில் இருக்கு. இந்த ரெண்டு பிணங்களும் நிச்சயமாக வேணுங்கிறாங்க. அவர்கள் வந்து அவர்கள் தரப்புல வந்து பணைய கைதிகள் கேட்டதில் அவர்கள் சொல்ற டிமாண்ட், இந்த இரண்டு பிணங்களும் எங்களுக்கு நிச்சயமா வேணும். சிறையில் இருக்கும் அங்குள்ள தலைவர்கள், இப்ப சொல்ற பேர் எல்லாமே வந்து மிகப்பெரிய பயங்கரவாதம் இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக செய்து கணக்கில்லாத மக்களை கொன்று குவித்தவர்கள் இப்ப இஸ்ரேல் ஜெயிலில் இருக்காங்க. முதல் பெயராக அவர்கள் கேட்பது மர்வான் பர்கூட்டி, ஐந்து ஆயுள் தண்டனை பெற்று இஸ்ரேல் சிறையில் இருப்பவன், அவனை வேணுங்கிறாங்க. அகமது சதாத் முப்பது வருட சிறை தண்டனை பெற்று இஸ்ரேல் சிறைச்சாலையில் இருக்கான், அவனை வேணுங்கிறாங்க. இப்ராஹிம் ஹமீத், இவனுக்கு நாற்பத்தி ஐந்து ஆயுள் தண்டனை, நாற்பத்தஞ்சு வருஷம் இல்லை, நாற்பத்தி ஐந்து ஆயுள் தண்டனை அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அப்பாஸ் அல் சையாத், அவனுக்கும் நாற்பத்தி ஐந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஹாசன் சலாம் சலாமியா, இவனுக்கு நாற்பத்தி எட்டு ஆயுள் தண்டனை விதி விதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஐந்து மிக பயங்கர ஹமாஸின் முன்னாள் தலைவர்கள் இவர்கள் எல்லாத்தையுமே வேணும்னு கேட்குறாங்க. அதுபோக முன்னூத்தி மூன்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ஹமாஸின் பயங்கரவாதிகள், ஒரு பெரிய நிர்வாகிகள் சொல்லலாம், முன்னூத்தி மூன்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவங்களை கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அக்டோபர் ஏழு தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்ட நுக்பா கமாண்டோஸ், இந்த நுக்பா வீரர்கள் எத்தனை பேர் இஸ்ரேல் சிறைச்சாலையில் இருக்காங்களோ அத்தனை பேரையும் கேட்குறாங்க. இதுல வந்து அந்த பிணங்களை கொடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு எந்த ஐயப்பாடும் இல்லை, பிறரை கொடுப்பதற்குமே எந்த ஐயப்பாடும் இல்லை. இந்த நுக்பா கமாண்டோஸ் அக்டோபர் ஏழில் வெறியாட்டம் ஆடியவர்களை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற பேச்சு அந்த இடத்துல இந்த இடத்துல பேச்சுவார்த்தை நிற்குது. இந்த ஆட்களை தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க. எப்பொழுதுமே இந்தியாவுக்கும் சரி இஸ்ரேலும் சரி இந்த பயங்கரவாதிகளை பயங்கரவாதம் நிச்சயமாக செய்கிறான் என்று தெரிந்தால் நிச்சயமாக உயிருடன் பிடித்து அவனை சிறைச்சாலைக்கு அனுப்புவது ஒரு தவறான காரியம். அவனை மீட்டெடுப்பதற்காக இதை போல பணைய கைதிகளை பிடிக்குமா பிடிப்பதற்கான வாய்ப்புகள் எப்பவுமே அதிகமாக இருக்கும். பயங்கரவாதின்னு தெரிஞ்சா பிடிச்சு ஜெயிலுக்கு வருவது ஒரு முட்டாள்தனமான காரியம் அரசுகள் செய்வது. நிச்சயமாக பிடிச்ச இடத்துல அவனை கொன்று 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 அவனை தடயம் இல்லாமல் செய்யணும். ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்த அழகா, தடயம் இல்லாமல் பண்ணிவங்களெல்லாம் மிகச்சரியான வார்த்தை. இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் பிடிக்கும் பிடிக்கும் பயங்கரவாதிகளை தடயமே இல்லாமல் பண்ணணும், அதுதான் பண்ணியிருக்கணும். இது தப்பு. இஸ்ரேல் தரப்புக்கு இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இவனுக்கு சிறைச்சாலையில் இஸ்ரேல் சிறைச்சாலையில் இருந்தால் கூட உயிரோடு இருக்கலாம், ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு உயிரோடு இருக்கலாம். வெளியே போனாங்கன்னா நிச்சயமாக கொன்று விடுவோம் வரும் காலத்தில் அப்படிங்கிறாங்க இஸ்ரேலுடைய உளவுத்துறை ஆட்கள். அதற்கு உதாரணமும் காட்டுறாங்க. முன்ன இந்த ஹமாஸை தோற்றுவித்த பயங்கரவாதி மதகுரு அப்படிம்பாங்க, ஷேக் அகமது யாசின், அகமது யாசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரேல் சிறைச்சாலையில வந்து இஸ்ரேல் அரசு அவனை கைது செய்து சிறைச்சாலையில் அடைச்சாங்க. இரண்டு தடவை இதே போல ஒரு சூழ்நிலையில பேச்சுவார்த்தை நடத்தி அவனை சிறைச்சாலை வந்து வெளியே கொண்டு போன கொண்டு வந்தாங்க ஹமாஸ் பயங்கரவாதிகள். ரெண்டாவது தடவை அவன் வெளியே போன பிறகு அதுக்கப்புறம் அவனை கைது பண்ணல, மிக பயங்கர வான்வெளி தாக்குதல் நடத்தி அவன் போகும்போது அவன் கூட இருந்தவங்க, அவன் ரோட்ல போனவங்க, அவன் குடும்பம் எல்லாத்தையுமே ஒட்டுக்க கொண்டாங்க. அதை உதாரணம் காட்டி பேசுறாங்க. இவனுக்கெல்லாம் உள்ள இருந்தா கூட உயிரோடு இருக்கலாம், வெளியே போனால் கண்டிப்பாக கொல்லுவோம், சரி அப்படி. ஆனால் அப்படி சொல்லிட்டு இந்த நுக்பா கமாண்டர்ஸை வெளியிட வெளியிடுறதுக்கு தான் கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க இஸ்ரேலில். அது ஒன்று. அடுத்து ஹமாஸ் கேட்கறது வந்து இஸ்ரேலிய இராணுவம் மொத்தமாக முழுசா எப்போ வெளியே போவாங்க காசாவை விட்டு, அதற்கு உறுதியான தேதி வேணும் அப்படிங்கிறாங்க. எந்த தேதியில் எந்த நாளில் டைம் டேபிள் கேட்குறாங்க. இத்தனை இத்தனை பேர் எப்படி போவாங்க, என்னைக்கு முழுசா போயிடுவாங்க, இதற்கு எழுத்துப்பூர்வமான உத்தரவாதத்தை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்றது வந்து இதற்கப்புறம் காசாவை ஆள்வதற்கு வந்து போர்ட் ஆஃப் பீஸ்ன்னு சொல்லி ஒன்று ட்ரம்ப் அறிவிச்சார். ட்ரம்ப் வந்து அதுக்கு தலைவர்.
இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் வந்து அதுக்கு உபத்தலைவர், அவர் தான் பாப்பான்னு சொன்னாங்க. பிற தலைவர்கள் சேருவாங்கன்னு சொன்னாங்க. அந்த போர்ட் ஆஃப் பீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களை வந்து நாங்கள் அல்லது எங்களை சார்ந்தவர்கள் தான் ஆள வேண்டும், ஒரு மேற்கத்திய ஆட்கள் எங்களை ஆளுவது அவமானம் அப்படி குறித்த இது அவமானம் சொல்றாங்க. குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவர்கள் இந்த கம் காசாவை ஆளக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு வேடிக்கையான விஷயம்னா, பணமெல்லாம் அவங்ககிட்ட வேணும். அமெரிக்காட்டிருந்து பணம் வேணும், பொருட்கள் வேணும், ஐரோப்பிய நாடுகள் இருந்து பொருள் வேணும், பணம் வேணும். அதுக்கெல்லாம் அவங்களுக்கு கூச்சப்பட மாட்டானுங்க, அதெல்லாம் வாங்கிக்குவானுங்க. ஆனா ஆளக்கூடாது, மேற்கத்திய நாடு ஆளக்கூடாது, அதை எங்களுக்கு கௌரவ குறைச்சல்னா பிச்சை கேட்பது அதை விட கௌரவ குறைச்சல். உன்ட காசு இல்லாமல் பிச்சை கேட்குற, உதவி பொருள் வாங்குற, டென்ட் வேணுங்கிற, மருத்துவ உதவி வேணுங்கிற, பெரிய வைத்திய சில பிரச்சனை வந்தால் மேலை நாட்டுக்கு போகிற, அதெல்லாம் இவங்களுக்கு கௌரவ குறைச்சல் இல்லை. ஆட்சி செய்யக்கூடாது கௌரவ குறைச்சல்ங்கிறானுங்க. அது ஒன்று. அதற்கு பதிலாக பாலஸ்தீனிய அத்தாரிட்டி பிஏம்பாங்க, வெஸ்ட் பேங்கில் இருக்கு, அவர்கள் எங்களை ஆட்சி செய்யலாம், அதுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. பாலஸ்தீன அத்தாரிட்டி இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் காசாவை கைக்குள் எடுத்துக்கொள்கிறோம், மூன்று மாசத்துக்குள்ள முழுமையாக காசாவை ஆட்சி செய்ய ஆரம்பிப்போம், முதல் வருடம் ஒரு வருஷத்துல காசாவில் தேர்தலை நடத்துவோம், ஹமாஸ் அந்த தேர்தலில் பங்கேற்கலாம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய சில்லறத்தனம். அதுக்கு இவன் ஹமாஸை ஆட்சி செய்ய விட்டுடலாம். நிச்சயமாக தேர்தல் என்று வந்தால் இந்த காசா மக்கள் மிக பெரும்பாரியான வாக்களித்து இந்த ஹமாஸை தான் வெற்றி பெற வைப்பாங்க, எந்த ஐயப்பாடுமே இல்லை, எழுதி கொடுக்கலாம். இதெல்லாம் தேவையில்லாத வேலை இந்த மேற்கத்திய நாடுகளுக்கு. இதெல்லாம் இப்படி இவங்ககிட்ட எல்லாம் உட்காந்து பேசணும், இப்படி இப்படி சொல்றதெல்லாம் கேட்கணுங்கிறது தேவையில்லாத வேலை. இந்த பாலஸ்தீன அத்தாரிட்டி ஒரு வருஷத்துல தேர்தலை நடத்த நடத்துவேன்னு சொல்வது, ஹமாஸ் போட்டியிடலாம் என்று சொல்வதெல்லாம் வந்து ஹமாஸ் தான் அங்கே ஆட்சி செய்யணும், இந்த இஸ்ரேலிய மக்களை எதிர்காலத்தில் கொன்று குவிக்கணும் சொல்வது போல இருக்கு. அதே போல கௌரவம் பார்க்குறவன் எல்லாத்துலேயுமே கௌரவம் பார்த்தணும். மேலை நாட்டு காசு இனிக்கும், டாலர் இனிக்கும், அவங்களுடைய பொருட்கள் இனிக்கும், உதவிகள் இனிக்கும், ஆட்சி மட்டும் எங்களை செய்யக்கூடாதுன்னா இதெல்லாம் ஒரு சில்லறத்தனம், வெட்கம் கெட்டத்தனம் இவர்கள் பண்றது. அதே போல வந்து இன்னைக்கு அக்டோபர் ஏழு முடிஞ்சு எட்டாம் தேதி இரண்டு வருஷம் ஆச்சு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இரண்டு தரப்பும் இரண்டு செய்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் தரப்புல அக்டோபர் ஏழு நடந்த தாக்குதலை மக்களுக்கு திரும்ப போட்டு காட்டு, நாங்கள் மறக்க போட்டு காட்டி நாங்கள் நிச்சயமாக இதை மறக்க மாட்டோம் என்று அவர்கள் பட்ட வேதனையை, ஹமாஸ் தான் எங்களை முதலில் தாக்கினார்கள் என்ற வேதனையை அவங்க பகிர்ந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த அரபிய இஸ்லாமிய தரப்பில் இரண்டு வருஷத்தில் இஸ்ரேல் எந்த அளவுக்கு இந்த பாலஸ்தீனத்தை, காசாவை இல்லாமல் பண்ணினார்கள், எந்த அளவுக்கு படுகொலை செய்தார்கள் இந்த காசா மக்களின்னு சொல்லி அவங்க தரப்புல அவர்கள் புகைப்படங்களும் வீடியோக்களும் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க.
வைப் அவுட், இந்த வார்த்தை வந்து சொல்லுவாங்க. வைப் அவுட் அப்படின்னா துடைத்து எரிதல், முழுசா தொடச்சி எறிகிறது அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, புகழ்பெற்ற வார்த்தை இது. இதை வந்து நீங்கள் வந்து கண்ணால் காணலாம். நம்ம இராணுவ தளபதி கூட சமீபத்தில் பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்த பாகிஸ்தான் சில்மிசம் பண்ணிட்டே இருந்தால் இந்த வரைபடத்தில் அவருடைய பெயர் இருக்கணுமா வேண்டாமா என்று சொல்லி அவர்கள் முடிவு பண்ணட்டும்னு சொல்லியிருந்தாரு. அதை வந்து செயல்ல செய்து காட்டியிருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள். இந்த இரண்டு வருஷத்துல ஒரு சேட்டலைட்ல எடுத்த ஒரு வீடியோ, ஒரு சிறிய வீடியோ வந்து இன்னைக்கு மிக புகழ்பெற்று அரபு தரப்புல போயிட்டு இருக்குது. எப்படி இருந்த காசா எப்படி துடைத்து எரியப்பட்டிருக்கு, துடைச்சு எடுத்துட்டாங்க மொத்த காசாமே. அந்த வீடியோ முடிஞ்சா இணைக்கிறேன் பாருங்க. தொண்ணூறு சதவீதம் எதுவுமே அங்கே இல்லை. தொண்ணூறு சதவீத கல்வி நிலையங்கள் இல்லை, தொண்ணூறு சதவீத கல்லூரிகள் இல்லை, தொண்ணூறு சதவீத மருத்துவமனைகள் இல்லை, எழுபது சதவீத மத வழிபாட்டு தலங்கள் இல்லை, தொண்ணூறு சதவீத மாநகராட்சி நிர்வாகங்கள் இல்லை, தொண்ணூறு சதவீத அரசு நிர்வாகங்கள் இல்லை, தொண்ணூறு சதவீத காவல்துறை அவர்களுடைய பயங்கரவாதிகள் எதுவுமே இல்லை. தொண்ணூறு சதவீதம் வைப் அவுட் அப்படிம்பாங்க, துடைத்து எரிஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கு இஸ்ரேல் ராணுவம் இந்த பேச்சுவார்த்தை மூணு நாள் நாளாக இழுத்துட்டு இருக்கு. மிக தயார் நிலையில் வைத்து தயாராக காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அப்படின்னாங்கன்னா மாபெரும் தாக்குதலை நடத்துவாங்க. இஸ்ரேலிய இராணுவர்கள் இராணுவ வீரர்கள் டாங்கெல்லாம் வச்சுக்கிட்டு அவர்கள் ஜெப விண்ணப்பம், அவர்களுடைய கடவுளிடம் விண்ணப்பம் பண்ணிட்டு தாக்குவதற்கு மிக தயாரான நிலையில் இருக்காங்க.
יאללה לפרק את רפיח! יאללה לפרק את רפיח! יאללה לפרק את רפיח! יאללה לפרק את רפיח! יאללה, שיהיה בהצלחה, כולם.
பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிஞ்சு அவன் பணைய கைதிகளை கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை, அப்படியே முடிஞ்சு போயிடும். ஒருவேளை இதை போல அநேக டிமாண்ட் இருக்கு. இந்த மாதிரி பாலஸ்தீனம் தான் திரும்ப ஆட்சி பண்ணணும், ஒரு வருஷத்துல தேர்தலை வைப்போன்னு சொல்றது, ஹமாஸ் அதில் பங்கெடுக்கலான்னு சொல்றது, செத்துப்போன பிணத்தை கேட்கறது, அநேக பயங்கரவாதிகளை கேட்கறது, இது போல பல ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் தான் போய்கிட்டு இருக்குது. பார்க்கலாம். என்ன என்னக்கெல்லாம் கேட்டால் இந்த தொண்ணூறு சதவீதம் பத்தாது, நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த காசா இந்த மேற்கு கரையெல்லாம் இல்லாமல் பண்ணிடணும், வைப் அவுட்டுங்கிறத பண்ணி காமிச்சிடணும், தொடச்சிடணும், எரிஞ்சிடணும். கமெண்ட்ல சொன்ன மாதிரி தடயமே இல்லை, இவனுங்க இப்படி இருந்தானுங்க, இந்த பயங்கரவாத கூட்டம் இருந்துச்சு, மிருகம் மாதிரி மக்கள்கிட்ட நடந்துக்கிட்டாங்க, தடயம் இல்லாமல் இவர்கள் பண்ணணும். நன்றிகள்.